பொலிஸ் காணி அதிகாரங்களை சஜித் எவ்வாறு வழங்குவார் என்பதான கேள்விக்குறியுடன் கூடிய செய்தியாக இது தரப்படுகிறது. நான் ஆட்சிக்கு வந்தால் பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவேன் என்று கூறும் எதிர்க்கட்சி சஜித் பிரேமதாச அந்த திருத்தத்தில் உள்ள பொலிஸ் காணி உள்ளிட்ட அதிகாரங்களை எவ்வாறு வழங்கப் போகின்றார் என்பதையும் நாட்டுக்கு கூற வேண்டும் என sri lanka பொதுஜன பெரமுன தெரிவித்திருப்பதான செய்தியாகவே தினக்குரல் பத்திரிகை இந்த தகவலை இவ்வாறு கொண்டு வந்திருக்கிறது என்பதை நாம் அவதானிக்கலாம். இது பற்றி மொட்டு கட்சி எழுப்பியிருக்கிற கேள்வி என்ன, இதன் மூலம் அவர்கள் எதிர்பார்க்கிற விடயம் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். பொதுஜன பெரமுனுடைய இப்பொழுது தேசிய ஏற்பாட்டாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற ரோஹித் அபே குணவர்தன இந்த கருத்தினை முன்வைத்து பேசியிருக்கிறார். கிளிநொச்சியில் உரையாற்றிய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தமது ஆட்சி காலத்தில் பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்தை அமல்படுத்துவோம் என்று கூறுகிறார். அவருக்கு பதிமூன்றாவது திருத்தத்தை கொண்டு வர வேண்டியதில்லை. அவரின் தந்தை பிரதமராக இருந்த போதே அந்த திருத்தம் கொண்டு வரப்பட்டது. இப்போது தனது தந்தை கொண்டு வந்ததை நிறைவேற்றுவேன் என்று மகன் கூறுகிறார். பதிமூன்றாவது திருத்தத்தில் நல்ல விடயங்களும் உள்ளன, பிரச்சினைக்குரிய விடயங்களும் உள்ளன. அதிகார பகிர்வு அதில் உள்ளது. அந்த அதிகாரத்தை ஏதாவது வகையில் ஏதேனும் பிரிவினர் முறையற்ற வகையில் பயன்படுத்த இடம் உள்ளது. அந்த அரசியலமைப்பு திருத்தத்தை பின்னர் ஜனாதிபதிகள் பலர் இருந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் போலீஸ் மற்றும் காணி அதிகாரங்கள் அதில் இருக்கின்றன. அவற்றை எப்படி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வழங்கப் போகிறார்? இங்கே sri lanka போலீசார் இருக்கிறார்கள். எதிர்க்கட்சித் தலைவர் ஆட்சிக்கு வந்தால் அந்த அதிகாரத்தை எப்படி வழங்குவார்? வடக்கிற்கு தனியான போலீசார், கிழக்கிற்கு தனியான போலீசார் என்றால் வழங்கப் போகிறார். எமது நாடு முப்பது வருட யுத்தம் நடந்த நாடாகும். இப்போது நாட்டில் யுத்தம் இல்லை. அவ்வாறான நிலைமையில் இருந்து மீட்ட நாட்டை மீண்டும் புலப்படுத்தப் போவதாகவா அவர் பேசுகிறார்? ஜனாதிபதி தேர்தலை இலக்காக கொண்டு எதிர்க்கட்சித் தலைவர் இந்த நிலைமைக்கு சென்றிருக்கிறார். இது ஆரோக்கியமானதல்ல. இதனால் பதிமூன்றாவது திருத்தத்தில் உள்ள அதிகாரங்களை எவ்வாறு வழங்கப் போகிறார் என்பதை சஜித் பிரேமதாச கூற வேண்டும். நீங்கள் கிளிநொச்சியில் சொல்வதையே தெற்கிலும் கூறுங்கள், அப்போதே மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்பதாக ரோஹித் அபே குணவர்தன இந்த கருத்தினை முன்வைத்திருப்பதை நாம் இவ்வாறு அவதானிக்கலாம்.